லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக 3 கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஆ, இன்னும் வரல. வாங்க.
என்ன மேடம், என்ன மேடம் பண்ணுவீங்க?
அந்த ஜீப் யாருது?
இப்போ வரைக்கும் சென்னையில எனக்கு எல்லாமே இருக்கு.
அந்த ஜீப் யாரோடது?
நான் ஃபோன் பண்றேன். ஸ்டாலின் அவர் வீட்டு வரைக்கும் போய் நான் கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அது ஒரு ஜீப் நின்றுச்சுல, ஜீப்பு
ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரிம்மா சரிம்மா.
karur பஸ் நிலையம் எதிரில் மதுபான கடை செயல்பட்டு வருகிறது. மதுக்கடை திறக்க வேண்டிய நேரம் பகல் 12 மணி. ஆனால் காலை 8 மணிக்கே இங்குள்ள பாரில் பிளாக்கில் மது வாங்கி குடித்த 35 வயது பெண் போதை தலைக்கேறிய நிலையில் அங்கேயே படுத்துக்கொண்டார். வேடிக்கை பார்க்கக்கூடிய மக்களை பார்த்து வாய்க்கு வந்தபடி திட்டினார். போலீசார் வந்து விசாரித்த போது பல்லடத்தைச் சேர்ந்தவர் என தெரிய வந்தது. ஒருத்தன் 5000 ஏமாத்திட்டு போயிட்டான். அவனை பிடிச்சி என் பணத்தை வாங்கி கொடுங்க, இல்லைன்னா ஸ்டாலினை பார்க்க போறேன் என அந்த பெண் அலப்பறை செய்தார்.
இந்த 5000 வாங்கிட்டான். இவன் தான் சொன்னான் 5 ரூபா அனுப்புங்க, அப்பதான் பீர் வரும்னா. எங்க காசு எங்க? இல்லைன்னா செத்து போயிருவேன்.
இதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்க்குறேன். இது வாங்கிக்கலாம்மா, இருங்க வாங்கிக்கலாம். இருங்க. காலி பண்ணால் நம்ம
ஏய் ஏய், கிளம்பு கிளம்பு, சென்னை போல வாடா.
இருமா, வா பேசுறேங்க.
ஸ்டாலின் இன்ன வரைக்கும் நான் இப்பவே போய் கம்ப்ளைண்ட் பண்றேன். எல்லாமே எனக்கு தெரியும், அங்கதான் வேலை பார்த்துட்டு பக்கத்துல தான் வேலை.
ஆமாம் ஆமாம், வணக்கம்மா. நான் டவுன்ஸ்லேருந்து எஸ்எஸ்எஸ் சங்கர் பேசுகிறேம்மா.
ஏய்.
கொஞ்சம் அனுப்பிவிடுங்கம்மா. அம்மா பேசிட்டு அனுப்பிவிடுங்கம்மா. இப்போ ரொம்ப பிரச்சனை பண்ணுறேன்.
பெண் போலீசார் வந்து அந்த பெண்ணை karur மகளிர் காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர்.